நாங்கள் உங்களை கேள்விப்பட்டு இன்னைக்கு மதுரை மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள விளாச்சேரி மலைக்கு உங்களுடைய கைவினை கைவினை கலைஞர்கள் சங்கத்துக்கு உங்களை தேடி வந்திருக்கோம்.
சரி, சொல்லுங்கள். வணக்கம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தொழில் வந்து நலிந்த தொழில், வருமானம் இல்லாத தொழில்னு கேள்விப்பட்டிருந்தோம்.
சொல்லுங்கள்.
அந்த அடிப்படையில் உங்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவனத் தலைவர் சுதேசி நாயகன் தானா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக ஏதாவது நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
அது அது மட்டுமல்ல, இந்த சங்கத்தில் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய அறக்கட்டளையும் நீங்கள் வலுப்படுத்தணும். உங்களுக்கு என்ன தேவையோ பொருளாதார அடிப்படையிலையோ, இப்போ உங்கள் மகன் சொன்னார் இந்த மாதிரி மண்ணை அள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு.
ம், சொல்லுங்கள்.
அந்த மண்ணை அள்ள விட மாட்டேங்கிறத நம்ம வந்து சரிப்படுத்துவோம்.
சரிங்க ஐயா.
கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அதே தாசில்தார்கிட்ட போய் மல்லு கட்டி நம்ம வந்து அந்த மண்ணள்ளி உங்களுடைய உங்களுடைய இந்த கலையை வளர்ச்சியை பெரிய அளவில் உருவாக்குவோம்.
ஆமாங்க.
அதை நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது போக மட்டுமல்லாமல் இங்கே வந்து நீங்கள் விற்கிற விலை வந்து ரொம்ப கம்மி. அவங்க அவங்க வாங்குறவங்க அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. உங்களுக்கு நான் உங்களுடைய கம்பெனி பூரா சுற்றி பார்த்துட்டேன். ரொம்ப கடுமையான உழைப்பில் இருக்கீங்க. உங்கள் சங்கத்தை இருக்கிற சங்கத்தில் நம்ம இதில் இணைஞ்சு இருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
இணைந்து இருந்தாலும் நீங்கள் செயல்பாட்டுக்கு வாங்க. உங்களுக்கு என்னென்ன உதவி பண்ணணுமோ அதை பூரா நாங்கள் பண்ணுறோம். இப்போ கூட நம்ம தம்பிகிட்ட ஒரு விவரம் சொல்லியிருக்கேன், ஒரு உதவியை பற்றி.
சரி, ரொம்ப நன்றி. சொல்லுங்கய்யா.
அந்த உதவியை நான் செஞ்சு தர்றேன். இது மட்டும் இல்லை, எங்களுடைய நோக்கம் மூன்றே மூன்று தான். ஒன்று, வணிகர்கள் குடும்பத்துகளை காப்பாற்றுறது ஒன்று.
சரிங்கய்யா.
ரெண்டாவது, தானா வெள்ளையன் அவர்களுடைய புகழை தமிழகமெங்கும் ஏன் இந்தியா பூரா பரவணுங்கிற ஒரே நோக்கம்தான். அது மட்டும் இல்லை, அந்த வெள்ளையன் அவர்களுக்கு ஒரு முழு உருவச் சிலை வைக்க வேண்டும். அது இந்த பகுதியில்தான் செய்கிறார் என்று ஏற்கனவே நம்மளுடைய அருமை தம்பி முருகனா முருகன் முருகன் அவர்கள் இந்த ஏரியா தலைவர் அவர்கள் கூறியிருந்தார்கள்.
ஆமாம் முருகன்.
அந்த அடிப்படையிலும் இங்கே வருகை புரிந்து பார்க்க வந்திருக்கின்றோம். ஆகையால் நீங்கள் எல்லாமே நல்லபடியாக இருந்து எல்லாம் ஆண்ட ஆண்டவன் அருள் புரிய எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி. அம்மா, இப்போ உங்களுக்கு இந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கா, நார்மலாக இருக்கா?
நாங்கள் சின்ன வயசுலேருந்து பண்ணதுனால எங்களுக்கு அது ஈஸியாக தான் இருக்குது. கஷ்டம்னா இந்த மண் இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம், கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ
மற்றபடியா எங்களுக்கு கேட்கும்போது கிடச்சிருச்சுன்னா நாங்கள் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு போயிடுவோம்.
இது சம்பளமெல்லாம் ஓரளவு கட்டுதா?
நாங்கள் சதீஷ் உங்கள் அம்மா தான்.
அம்மா அம்மா தான்மா இந்த மாதிரி, அதாவது குடும்பத்தோட வேலை பார்க்குறதுனால
ம்.
ஆமாம், கஷ்டம்.
உங்களுக்கு கட்டுது, அதைத்தான் சொல்லுங்க.
ஆமாம், நைட்டு பகலும் நாங்களாம் எல்லாம் ஆமாம் இதை பார்த்தா தான் எங்களுக்கு.
எது கிடைக்கும் அதில்.
அதாவது நீங்கள் வந்து இங்கே உள்ள தலைவர் முருகனுடைய தாயார், சதீஷ் சதீஷ்குமாருடைய தாயார்.
இந்த சதீஷ்குமார்.
ஆமாம்,
நீங்கள் வந்து வேலையாட்கள் இல்லாமல் நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தோடு இருந்து பண்ணுறதுனால ஓரளவு உங்களுக்கு வருமானம் தப்பிக்குது.
பார்த்து ஆமாம் ஆமாம்
அதை நிரந்தரமாக நல்லபடி ஆக்குறதுக்கு நாங்கள் உறுதுணையாக என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன்.
பா
எது வேணாலும் எனக்கு சொல்லுங்கள், நாங்கள் வருகை புரிந்தோம்.
ஆ சரி.
அம்மா நீங்கள் நீ
சொல்லுங்க, நீ பேசுங்க.
இவங்க ப இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க.
இவங்க வேலை பார்க்குறாங்க.
ஆ.
வேலைக்கு வரேன்.
சரி, உங்களுக்கு டெய்லி வேலை தர்றாங்களா?
ஆ, ட்ரெயின் தரான்.
டெய்லி தர்றாங்க. நீங்கள் வந்து ஆர்டிஸ்டாக எதுவும் இருந்தீங்களா?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை
இது இது ட்ரைனிங் தான்.
இப்போ நானும் ஒரு பதினஞ்சு வருஷம் பார்க்குறோம் தொழில்.
பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ தர்றாங்க? கட்டுப்படி ஆகுதா இல்லையா?
கட்டுப்படி ஆகுது.
கட்டுப்படி ஆகுது.
ம்.
உண்மையிலே வாழ்த்துக்கள். அதாவது கட்டுப்படி ஆகுதுன்னு சொன்னீங்க பாருங்க, நிரந்தரமாக. அதனால் எங்கள் சங்கத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆ சரி.
வேறு எது எங்களுக்கு பொருளாதாரமோ எதுவுமே எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம்.
ஆ.
எங்களுக்கு தேவை வணிகர்கள், வணிகர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி எங்களுடைய வெள்ளையனுடைய புகழும் பரவணும். அவருக்கு மதுரையில் ஒரு சிலை வைக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இருப்போம். இதுதான் எங்களுடைய குறிக்கோள். வணிகர்களுக்கு எங்கே பிரச்சனையாக இருந்தாலும் முத ஆளாக நாங்கள் பத்து பேர் நிற்போம். நீங்களும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஐயா சொல்லுங்கள். எங்கள் பேர்களை சொன்னாவே அவங்க ஒதுங்கிடுவாங்க.
சரிங்க சரிங்க.
ஏன்னா அவங்க நம்மளை பற்றி தெரியும். நம்ம வந்து எந்த பழக்கத்துக்கும் ஆட்பாடு கிடையாது. தவறான பழக்கத்துக்கோ எந்த வித இதும் ஆட்பாடே கிடையாது. எங்கள் மக்கள், எங்களுடைய நிர்வாகிகளும் அப்படித்தான். என் கூட வந்திருக்காரு மாநில செயல் தலைவர் மரியாதைக்குரிய சுந்தரமூர்த்தி அவர்களும் இருக்காருன்னா அவங்களுக்கெல்லாம் எந்த வித பழக்கமும் கிடையாது.
ம்
இன்னைக்கு நான் கூட நில்லுங்க, என்ன சொல்றாரு, நான் நிற்கிறது பெருசு இல்லை, நீங்கள் நின்று எழுங்க. அந்த பெருந்தன்மையை பாருங்க.
ம்.
அதனால அவருக்கு ஒரு பாராட்டுக்கள். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். சரி.